அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் திமுக பெண் கவுன்சிலருடைய காலில் விழுந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்த அரசு ஊழியர் கதறி அழுது மன்னிப்பு கேட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் ஆத்திரத்தையும் கோபத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். திராவிட மாடல் அரசு தான் பட்டியல் சமூக மக்களுக்கு பாதுகாவலர்கள். பட்டியலின மக்களினுடைய உரிமைகளை எல்லாம் நாங்கள் தான் அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தோம், இப்போதும் நாங்கள் தான் அவர்களுடைய பாதுகாவலர்களாக இருக்கிறோம் என்றுதான் திமுகவினர் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே பட்டியல் சமூக மக்களினுடைய உரிமைகள் ஒவ்வொன்றாக காவு வாங்கப்படுகிறது. அவர்கள் மீது பலவிதமான அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் ஏவப்பட்டு வருகிறது. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய செய்திகளை பேசி வருகிறோம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே தெரியும் பட்டியல் சமூக மக்கள் திமுக ஆட்சியில் எந்த அளவிற்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலில் இருக்கிறார்கள், எப்படியெல்லாம் அவமதிக்கப்பட்டு வருகிறார்கள் என்பது. அதனுடைய நீட்சியாக தான் தற்போது நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம். என்ன சம்பவம் அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சி மன்ற அலுவலகத்தில் அரசு ஊழியராக முனியப்பன் என்பவர் பணியாற்றுகிறார். அவருக்கும் அந்த நகராட்சியிலே இருபதாவது வார்டு கவுன்சிலராக இருக்கக்கூடிய திமுகவினுடைய கவுன்சிலர் ரம்யா என்பவருக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் ஏற்படுகிறது. அந்த வாக்குவாதம் ஏற்பட்டதை தொடர்ந்து ரம்யா என்ன பண்றாங்க அப்படின்னா, நகராட்சி மன்ற அலுவலகத்தில் அவங்க வந்து ஒரு புகாரை கொடுக்கிறார்கள். யாரிடம் புகார் கொடுக்கிறார்? அதில் தான் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. நகராட்சி மன்ற தலைவருடைய கணவரிடம் புகாரை கொடுக்கிறார், ரவிச்சந்திரன் என்கிற நபரிடம். இந்த ரவிச்சந்திரன் என்ன பண்றாரு? கட்ட பஞ்சாயத்து பண்றாரு. திமுகவினருக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றது ஒன்றும் புதுசு இல்லையே. அப்போ கட்ட பஞ்சாயத்து பண்ணுவதற்காக என்ன பண்றாரு? நகராட்சி ஆணையருடைய அறையிலே, நகராட்சி ஆணையர் இல்லை, அவர் இல்லாத நேரத்தில் அங்கே என்ன செய்கிறாங்க? கட்ட பஞ்சாயத்து செய்கிறார்கள். சம்பந்தப்பட்ட அந்த முனியப்பன் என்கிற அந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த அரசு ஊழியரை அழைத்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவர் வந்து மன்னிப்பெல்லாம் தெரிவித்து விட்டார், ஏற்கனவே வருத்தமும் தெரிவித்து விட்டார். மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதாது, நீ என்னுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இந்த திமுக திமிர் பிடித்த கவுன்சிலர், பெண் கவுன்சிலர் ரம்யா பேசுறதை தொடர்ந்து அந்த முனியப்பன் என்ன பண்றாரு? அவர் பாவம் வேற வழி இல்லாமல் இவர்களுடைய மிரட்டலுக்கு பயந்து போய் அவர் என்ன செய்யறாருன்னா, காலில் விழுந்து கதறி அழுது மன்னிப்பு கேட்கிறார் கேட்கிறார். கையெடுத்து கும்பிடுறாருங்க. ஆனாலும் இந்த கல் நெஞ்சக்காரர்களுக்கு, அது கல் நெஞ்சக்காரர்களுக்கு என்ன இருக்கும், அவர்களுக்கு கொஞ்சமாவது ஈவிரக்கம் இருந்தால் இப்படி ஒரு வேலையை செய்வார்களா? திமுகவினருக்கு இது ஒன்றும் புதிதல்ல. அவர்களுடைய குலத்தொழிலே இதுதானே, கட்ட பஞ்சாயத்து செய்வது, மிரட்டுவது, எல்லோரையும் அச்சுறுத்துவது, தாக்குதல் நடத்துவது, இது ஒன்றும் அவர்களுக்கு புதிதில்லை இல்லையா? இதை செய்வதற்காகத்தானே அவர்கள் அரசியலில் இருக்கிறார்கள். அப்போ அதை செய்து முடித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் நடைபெற்றதும் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்படுகிறது. புகாரை அடுத்து இது சமூக வலைதளங்கள் முழுக்க ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாறுகிறது. திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு அவ அவப்பெயரை இது ஏற்கனவே ஏற்படுத்தி விட்டது. அப்போ வேறு வழி இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னா, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக செய்திகள் வருகிறது. இந்த சம்பவத்தை எப்படி நம்ம பார்ப்பது? முதல்ல இந்த ரவிச்சந்திரன் யாரு? ரவிச்சந்திரன் யாருங்க கட்ட பஞ்சாயத்து செய்கிறதுக்கு? நகராட்சி மன்ற தலைவருடைய கணவர். கணவருக்கு இங்கே என்ன வேலை? வீட்டில் போய் வேலை பாருங்க. நகராட்சி மன்ற அலுவல அலுவலகத்தில் நகராட்சி மன்ற தலைவருடைய கணவருக்கு என்ன வேலை? இந்த ரம்யா எதுக்கு ரவிச்சந்திரனிடம் புகார் கொடுக்க வேண்டும்? இதுதான் பிரச்சனையே. இது இங்கே மட்டும் இல்லை, திண்டிவனத்தில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க இதுதான் பிரச்சனை. இந்த கவுன்சிலர்களுடைய கணவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா திமுகவில், இவர்களால் தான் அவ்வளவு பிரச்சனை. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் பிரச்சனை அல்ல. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர் ஏற்கனவே பேசினார். ஒவ்வொரு நாளும் காலையில் நான் எழும்புறப்போ நம்ம ஆளுங்க என்ன பிரச்சனையை கொண்டு வருவாங்களோ என்கிற அச்சத்தில் தான் நான் எழும்புகிறேன், எனக்கு தூக்கமே இல்லை என்று சொன்னார் இல்லையா. இது போன்ற கவுன்சிலர் கணவர்களால் தான் அவர் தூக்கத்தை இழந்தார். இப்போது வரைக்கும் தூக்கத்தை இழந்தே அவர் இருக்கிறார். இதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது யார்? தூக்கத்தை இழந்து விட்டேன் என்று சொல்வதல்ல முதலமைச்சருடைய பொறுப்பு. இது போன்ற நபர்களை என்ன சொன்னார்? தவறு செய்தது என்னுடைய கட்சிக்காரராக இருந்தாலும் சர்வாதிகாரியாக மாறி நான் நடவடிக்கை எடுப்பேன் என்று சொன்னாரா இல்லையா? எத்தனை பேர் மீது நீங்கள் இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுத்தீர்கள்? எத்தனை பேர் மீது நடவடிக்கை எடுத்தீர்கள்? இப்ப இந்த நபர் மீது நடவடிக்கை எடுப்பீர்களா? வழக்கு பதிவு செய்வது மட்டுமா நடவடிக்கை? உடனடியாக கைது செய்து சிறையில் அடைத்திருக்க வேண்டாமா இந்நேரம்? இதே வேறு யாராவது செய்திருந்தால், மற்ற கட்சியினர் செய்திருந்தால் உடனடியாக கைது செய்து சிறையில் அடைத்திருப்பீர்கள். அப்போ உங்க கட்சிக்காரர்களுக்கு என்ன கொம்பு முளைச்சிருக்கா? ஏன் கைது செய்யுங்க, சிறையில் அடைங்க. சம்பந்தப்பட்ட ரம்யாவையும் கைது செய்து சிறையில் அடையுங்கள். சம்பந்தப்பட்ட ரவிச்சந்திரன் அந்த கட்ட பஞ்சாயத்து தலைவன் தூக்கி உள்ள போடுங்க, உள்ள போடுங்க. அந்த மனுஷன் பாவம், அவர் என்ன செய்வார்? அவ்வளோ மிரட்டல். இவர்களுடைய கைகளில் எங்கெல்லாம் அதிகாரம் இருக்கிறதோ, இவர்களுடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதி எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் இதுதான். கவுன்சிலரு, பஞ்சாயத்து தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், இவர்களுடைய கட்டுப்பாட்டில் எந்தெந்த பகுதிகள் இருக்கிறதோ எல்லா இடத்திலும் குறுநில மன்னர்கள் போன்று இந்த வேலையைத்தான் இவர்கள் செய்து வருகிறார்கள். கூட்டணி கட்சிகள் வாய் திறந்து பேச மாட்டார்கள், பேச மாட்டார்கள். பட்டியல் சமூக மக்களினுடைய விடுதலைக்காக நாங்கள் பாடுபடுகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திமுகவின் கூட்டணி கட்சிகள் எல்லாம் எங்கே சென்றது? ஆனால் திருமாவளவன் அவர்கள் எங்கே போனார்? சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. யார் என்று உங்களுக்கு தெரியாதா? திமுக கவுன்சிலர்னு சொல்லுங்க. அதை சொல்வதற்கான திருமாவளவன் அவர்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை? நீங்கள் தான் பட்டியல் சமூக மக்களினுடைய பாதுகாவலரா? பேசினால் ரெண்டு சீட்டு குறைந்து விடும். இதெல்லாம் எப்படி நம்ம பார்ப்பது? எப்படி பார்ப்பது? அக்கா கனிமொழி அவர்கள், அவரிடம் பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், இந்த மாதிரி உங்க திமுக கவுன்சிலர் காலில் விழ வைத்து பட்டியல் சமூக அரசு ஊழியரை அவமானப்படுத்தி இருக்கிறாரே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டதுக்கு பதில் சொல்லாமல் தெரித்து ஓடுகிறார் கனிமொழி. இதுதான் உங்களுடைய சமூக நீதியா? இதுதான் பெரியாரும் அண்ணாவும் கருணாநிதியும் உங்களுக்கு சொல்லித்தந்த சமூக நீதியா? இப்படிதான் தெரிச்சு ஓடுவீங்களா? இதுதான் திராவிட வீரமா? பதிலே சொல்ல முடியல உங்களால. சொல்ல வேண்டியதானங்க. ஆமாம், அந்த பெண் கவுன்சிலர் செய்தது தவறு, யாராக இருந்தாலும் எங்களுடைய கட்சிக்காரராக இருந்தால் கூட நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அந்த பெண் கவுன்சிலர் மீதும் அந்த ரவிச்சந்திரன் மீதும் உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுத்து சமூக நீதியை நிலைநாட்டுவோம் என்று தானே கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். வாயில என்ன வச்சிருக்கீங்க? ஏன் பதில் வரல? ஓடுறீங்க, பத்திரிகையாளர்களை கண்டாலே ஓடுறீங்க. இதுதான் பகுத்தறிவா? இதுதான் சுயமரியாதையா? சுயமரியாதையை இழந்து நிற்கிறார் ஒருவர். சுயமரியாதையை எல்லோருக்கும் சொல்லிக் கொடுத்தது நாங்கள் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் தானங்க அவருக்கு ஆதரவாக நிற்க வேண்டும். திராவிட மாடல் அரசு, சமூக நீதியை பாதுகாக்கும் அரசு என்று நீங்கள் தானே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஓடுறீங்க, என்ன ஓட்ட பந்தயம் நடக்குது? தெரிச்சு ஓடுறாங்கங்க கனிமொழி அவர்கள். திமுகவுடைய மற்ற அமைச்சர்களுடைய நிலைப்பாடு, திமுகவுடைய மூத்த தலைவர்களுடைய நிலைப்பாடு என்ன? ஆனால் ஆ ராசா அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? பட்டியல் சமூக மக்களினுடைய உரிமைக்காக நிற்பது போன்று தொடர்ந்து நீங்கள் பேசு பேசுவீர்களே, பேசுங்க. அப்போ உங்கள் கட்சிக்காரர் செய்தால் பட்டியல் சமூகமாவது யாராவது அதெல்லாம் நாங்கள் பொருட்டாக எடுக்க மாட்டோம், அப்படிதானே? இல்லை மற்ற கட்சிக்காரர்கள் செய்தால் பட்டியல் சமூகத்தினுடைய போராளிகளாக பாதுகாவலர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள், அப்படிதானே? தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள், உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு திட்டமிட்டு பட்டியல் சமூக மக்கள் மீது அவ்வளவு அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், ஒரு பதிலும் இல்லை. ஸ்டாலின் அவர்களுக்கு இதெல்லாம் தெரி தெரியுமா? இதெல்லாம் தெரியுதா? இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்பதாவது அவருக்கு தெரியுமா? அவர் முதலமைச்சர் என்பதே அவருக்கு தெரியாது. யாராவது போய் அப்பப்போ நினைவுபடுத்தினால்தான் அவர் முதலமைச்சர் என்பது அவருக்கே தெரியும். இதெல்லாம் ஒரு ஆட்சி, இது ஒரு முதலமைச்சர், எப்படி இதெல்லாம் நம்ம பார்ப்பது? எப்படி கடந்து செல்வது சொல்லுங்க? எப்படி கடந்து செல் செல்வது? எல்லாம் அதிகார திமிருங்க, தெனாவட்ட அதிகார திமிரு. இந்த திமுகவின் அதிகார திமிருக்கு முடிவு கட்டாமல் இவர்களுடைய இந்த அராஜக போக்கு ஒருபோதும் குறையாது, இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும். நாங்கள் ஆளுங்கட்சி, அந்த திமிரு தானே, வேற என்னங்க திமிரு திமுக கவுன்சிலருக்கு? ஒரு கவுன்சிலருக்கு இவ்வளவு திமிரு வருது அப்படின்னா இந்த அதிகார திமிரு தான். இந்த அதிகார திமிரை அடக்கி ஒடுக்குவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். இன்னும் எட்டு மாத காலம்தான் தேர்தல் நெருங்குகிறது.
தெரியாமல் இந்த கட்சிக்கு வாக்கு செலுத்திட்டோம், வேற வழி இல்லாமல் வாக்கு செலுத்திட்டோம், ஆனால் எங்களுடைய தவறை நாங்கள் உணர்ந்து விட்டோம் என்று மக்கள் இன்றைக்கு உணர தொடங்கி இருக்கிறார்கள், பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இவ்வளவு அடக்குமுறையான ஒரு கொடூரமான கேவலமான ஒரு ஆட்சியை திமுக கொடுக்கும் என்று நாங்கள் குடித்த தண்ணியில் கூட நினைச்சு பார்க்கல. நல்ல ஆட்சியை கொடுப்பார்கள், கடந்த காலங்களில் இவர்கள் செய்த தவறுகளிலிருந்து பாடம் கற்ப கற்றிருப்பார்கள், வருத்தமெல்லாம் தெரிவித்தார்களே, திருந்தி இருப்பார்கள் என்று நினைத்து நாங்கள் வாக்கு செலுத்தினோம். ஆனால் இவர்கள் இந்த ஜென்மத்தில் இல்லை, எந்த ஜென்மத்திலும் இவர்கள் திருந்த போவதில்லை என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்து விட்டார்கள். இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பது என்பது திமுக யார் என்பதை மக்கள் உணர்வதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் இருக்கிறது. மக்கள் உணர்ந்து விட்டார்கள், மக்கள் தெளிந்து விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு திராவிட முன்னேற்ற கழகம் அரியணையிலிருந்து ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி வீசப்பட போகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இனி ஒரு முறை தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்கிற அளவிற்கு இந்த கட்சியும் ஆட்சியும் இந்த தேர்தலோடு தூக்கி வீசப்படும்.